ஸ்ரீ வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ நிறைய கஷ்டங்கள் பட்டுவிட்டாய். நிறைய சொல்ல முடியாத வேதனைகள் எல்லாம் உன் மனதுக்குள் பூட்டி வைத்து விட்டாய். என்ன செய்வது ஏது செய்வது என்று எதுவுமே தெரியாத அளவுக்கெல்லாம் உன் வாழ்க்கையின் நிலைமையானதோ ஓடிவிட்டது. இதிலிருந்தெல்லாம் எப்படி மீண்டு வருவேன்? எனக்கு தான் எதுவுமே இல்லையே, யார் உதவி செய்வா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது ஒன்றுமே புரியவில்லையே என்று நீ குழம்பிக் கொண்டு இருக்கும் இருக்கும் விஷயம் எனக்கு புரிய வருகிறது. என்னுடைய தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சகல சௌபாக்கியங்களோடு இருப்பாய். என்ன வாராகி அம்மா சொல்கிறீர்கள் என்று சந்தேகத்தோடு கேட்காதே. நிச்சயமாக நீ சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வாய். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்வில் என்னுடைய துணையும் பாதுகாப்பும் இருக்கும். நீ என்று தான் நினைக்கிறாய் வாழ்க்கையாய் இது என்று. ஆனால் நீயே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து இதுதான் வாழ்க்கை, நான் எதிர்பார்த்தது போலவே அப்படியே என்னுடைய வாழ்க்கை எனக்கு முழுமையாக நல்லபடியாக கிடைத்துவிட்டது என்று நீயே உன்னை பார்த்து சந்தோஷமாக சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் இன்பங்கள் நடக்க ஆரம்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது நேரம் என்பதை சரியாக ஞாபகம் வைத்துக்கொள். இதிலிருந்து சற்று நேரத்திலேயே உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல திருப்பங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு நிச்சயமாக பொன்னும் பொருளும் சேர ஆரம்பிக்கும். என்னுடைய தங்கமே, தேவையே இல்லாமல் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். அன்போடு எப்பொழுதும் ஆதரவும் அன்பும் ஆதரவையும் நான் தந்து உன்னை ஒவ்வொரு நாளும் வாழ வைப்பேன். நிறைய விஷயங்களை தேடுகிறாய். நிறைய விஷயங்கள் தேடுவதனால் நாம் தான் ஏதோ தவறாக தேடுகிறோமோ என்று நீ நினைக்கிறாய். ஆனால் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாகத்தான் நீ செய்கிறாய். உன் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகத்தான் நடக்கவும் போகிறது. நம்புங்கள். இந்த வாராகி உங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தைகளையும் சொல்வதை நம்புங்கள். எந்த ஒரு நிலையிலும் வாராகி உங்களுக்கு பொய்யை மட்டும் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சீரும் சிறப்புமாக நல்லபடியாக வாழ வைப்பது மட்டுமே இந்த வாராகியுடைய முதல் குறிக்கோள். யாராவது வந்து உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கலாம் என்று திட்டங்கள் போட்டால் கூட அது அனைத்தையும் தடுத்து உன்னை நான் நிம்மதியாக வாழ வைத்து சந்தோஷமான அனைத்து சுப காரியங்களையும் செய்ய நான் ஆரம்பிப்பேன். யோசிக்க ஒன்றுமே இல்லை. எல்லாம் உனக்கு பிடித்தது போல நடக்க இருப்பதினால் எல்லாம் உனக்கு சிறப்பான விஷயமாகவே நடக்க ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்களை நீ தேடவே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் எது முக்கியமோ அதை மட்டும்தான் நீ தேடுகிறாய். அது மட்டும்தான் வேண்டும் என்று நினைக்கிறாய்.
நிச்சயமாக உன்னுடைய தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். நிச்சயமாக உன்னுடைய தொழிலானது முன்னேற்றமாகும். இப்பொழுது இருக்கும் எதையும் வைத்து வாழ்க்கையை தீர்மானிக்க வேண்டாம். இந்த நிலையும் நிச்சயமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏற்றங்களும் பல திருப்பங்களும், சொல்ல போனால் உன்னால் நம்பவே முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை நானே உன் வாழ்க்கையில் செய்து தருவேன். பல பேருக்கு உதவி செய்து வாழ வைக்கும் இந்த வாராகி தன்னுடைய பிள்ளைக்கு, அதுவும் மலை போல ஒரு தெய்வத்தை நம்பிக்கொண்டு இருக்கும் ஒரு பிள்ளைக்கு செய்யாமல் இருப்பேனா? செய்வேன். உன்னை நிச்சயமாக பிரமிக்க வைப்பேன். காலம் முழுவதும் நீ தேடிக்கொண்டு இருக்கும் அனைத்து விஷயங்களையும் உனக்கு தானாகவே வந்து உன்னிடம் வந்து கொட்டி உன்னை வாழ வைப்பேன். எதற்காக யோசிக்கிறாய்? எந்த ஒரு விஷயத்திற்காக நீ யோசிக்கிறாய்? எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டியது அல்ல. ஏனென்றால் உன்னை முழுமையாக கரை சேர்ப்பதும் வாழ்க்கையில் நல்லபடியாக உனக்கு சந்தோஷங்களை தருவதும் நானே. சந்தோஷமாக இருங்கள். எந்த ஒரு நிலையிலும் உங்களுடைய மனதை மட்டும் விட்டு விடாதீர்கள். தேடி தேடி அலைகிறீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் எல்லா விஷயத்தையும் தேடி தேடி அலைகிறீர்கள். இனிமேல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தேட வேண்டாம். சந்தோஷம் சகல ஐஸ்வர்யங்களும் உன்னை தேடி தானாக வரும். என்னுடைய ஐஸ்வர்யமான அழகான குழந்தையே, பல பேரை பார்க்கிறாய், பல பேர் பலவிதமாக பேசுகிறார்கள் என்று வருத்தப்படுகிறாய். யார் எப்படி பேசினால் என்ன? இது உன்னுடைய வாழ்க்கை. உனக்கென்ன பிடிக்குமோ அதை செய். உனக்கு என்ன தெரியுமோ அதை செய். மற்றவர்களுக்காக உன்னுடைய குணத்தையோ மற்றவர்களுக்காக நீ செய்து கொண்டு இருக்கும் விஷயத்தையோ ஒருபொழுதும் ஒரு நாளும் மாற்றிக்கொள்ள வேண்டாம். நீ உன்னுடைய குணத்தை எப்பொழுது மற்றவர்களுக்காக மாற்றிக்கொள்கிறாயோ அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறாய்? உன்னையே நீ மறக்கிறாய், உன்னையே இழக்கிறாய். புரிந்து கொள். எப்பொழுதும் உன்னுடைய மனநிலைமை என்னவென்பது, என்ன ஆசைப்படுகிறது என்பது உனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் அது தெரியாது. அதனால் உன்னுடைய மனம் என்ன சொல்கிறதோ அதை செய். அதையே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் செய். நிச்சயமாக சந்தோஷங்கள் நிச்சயமாக வரும். பல பேர் பலவிதமாக அறிவுரைகளை சொல்லலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எது சிறந்தது, எது மிக முக்கியமானது என்பது உனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் தான் சொல்கிறேன், வாராகி இவ்வளவு சொல்கிறார், ஆனால் செயலில் ஒன்றுமே காட்டவில்லையே என்றெல்லாம் ஒரு நாளும் நினைத்து புலம்பவே வேண்டாம். இந்த வாராகியானவள் எப்பொழுதும் சொல்வதை மட்டுமே செய்பவள். காலம் முழுவதும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உறுதுணையாக இருந்து பாதுகாப்பை அள்ளி அள்ளி கொடுப்பவள் தான் இந்த வாராகி. இந்த வாராகிக்கு அனைத்து விஷயங்களும் நல்லபடியாக தெரியும். நீங்கள்தான் வாராகிக்கு எதுவுமே தெரியாதோ என்று நினைக்கிறீர்கள். நான் ஆதிபராசக்தியின் உருவம் கொண்டவள். நானும் ஆதிபராசக்தி, எல்லோரும் ஒன்றுதானே. உருவங்கள் மட்டும்தானே வேறு வேறு. உன்னுடைய வாழ்வில் எல்லா ஐஸ்வர்யத்தையும் தருவேன். பல பேர் உன்னை காயப்படுத்தினாலும் அனைவரிடமும் இருந்து நான் உன்னை காப்பாற்றி மீட்டு கொண்டு வரத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தான் போகிறது. எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு நிலையிலும் உன்னை நீயே மாற்றிக்கொள்ளவும் வேண்டாம். உன்னை நீயே தேவையே இல்லாமல் குழப்பிக்கொள்ளவும் வேண்டாம். இன்றைய நாள் உனக்கு பிடித்தது போல இல்லை என்றால் என்ன, நாளைய நாள் உனக்கு பிடித்தது போல அமோகமாக அமைத்து தருவதும் உன்னை வாழ வைப்பதும் இந்த வாராகியுடைய கையில்தான் இருக்கிறது. சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்பும் உன் வாழ்க்கையில் கிடைத்திடும். நன்மைகள் நடந்திடும். பல்லாண்டு காலம் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நம்புங்கள், எல்லாம் உங்களுக்கு பிடித்ததாக செய்து தரத்தான் இங்கு வாராகி ஆகிய நான் இருக்கிறேன். மற்றபடி உங்களை கவலைப்பட வைப்பதற்காக அல்ல. நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். உங்களை வாழ வைப்பதும் உங்களை எல்லா விஷயத்திலும் கரை சேர்ப்பதும் என்னுடைய பொறுப்பானது. நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும். சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நீ நிச்சயமாக பெருவாழ்வு வாழ்வாய். தேடி தேடி இனி எதையும் அலைய வேண்டாம். நானே உன்னிடம் வந்து கொண்டு வந்து சேர்க்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.